முதல்வர் பிறந்தநாளில் பிறந்த குழந்தைகளுக்கு அமைச்சர் ரகுபதி தங்க மோதிரம் அணிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் முதல்வர் பிறந்தநாளில் பிறந்த குழந்தைகளுக்கு அமைச்சர் ரகுபதி தங்க மோதிரம் அணிவித்தார். தமிழகம் முழுவதும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களது 71வது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று அறந்தாங்கியில் முதல்வர் பிறந்த நாளில் பிறந்த 6 குழந்தைகளுக்கு சட்டத்துறை அமைச்சரும் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான ரகுபதி தங்க மோதிரம் அணிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திமுக மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளரும் அறந்தாங்கி நகர்மன்ற துணைத் தலைவருமான முத்து செய்திருந்தார். இதேபோல மணமேல்குடி அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு அமைச்சர் ரகுபதி தங்க மோதிரங்களை அணிவித்தார். இந்நிகழ்வில் அறந்தாங்கி நகர செயலாளர் ராஜேந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் பொன்துரை, பொன் கணேசன், சீனியார், விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் சக்திவேல், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மணிராஜன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் நசூருதீன், மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் பழனி தேவா, மாவட்ட பிரதிநிதி கார்த்திகேயன், முன்னாள் கவுன்சிலர்கள் முருகநாராயணன், ஆறுமுகம், ராமசாமி மற்றும் தலைமை கழக பேச்சாளர் செல்வம் மற்றும் நிர்வாகிகள் கருணாகரன், ரோட்டரி ஆறுமுகம் உட்பட பல்வேறு அணி நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.